வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலக சமாதானம். கவி 187. குற்றங்களும் தண்டனைகளும். குற்றங்கள் செய்வதற்கே நிர்பந்திக்கும் குறுகிய நோக்கங்கள் தமை வேரறுத்து குற்றமற்ற அறிவுடனே உலக மக்கள் கூடி வாழும் உலக பொது ஆட்சியின் கீழ் குற்றங்களை வகுத்து விரித்து கூறி கொடுக்கும் தண்டனை விபரம் எடுத்துரைக்கும் குற்ற விளக்கச் சட்ட நூல்களெல்லாம் குறுகி சில வரிகளுக்குள் முடிந்து போகும். விளக்கம்: இன்றைய நிலையில் மனிதர் வாழ்வில் உள்ள சூழ்நிலைகளை கூர்ந்து ஆராயும் போது குற்றம் செய்யவும் செய்தேயாக வேண்டும் என்று சாதாரண மக்களை நிர்பந்திப்பதாகவே அவை இருக்கின்றன. இதற்கு காரணம் வாழ்க்கையானது மனோதத்துவம், சுகாதாரம், பொருளாதாரம், அரசியல், விஞ்ஞானம் என 5 பிரிவுகளாக பிரிந்து ஒன்றுக்கொன்று பலவிதத்தில் முரணாக அமைந்திருப்பதே ஆகும். உதாரணமாய் அறிவை பயன்படுத்துதல் என்ற முறையில் வணக்க முறை, தியானம் இவைகள் கையாளப்படுகின்றன. அதற்காக ஏற்படுத்தப்பட்ட கோயில்களின் உற்சவங்களால் பொருளாதாரத்துறையில் ஏற்படும் நஷ்டங்களை, வீண் செலவுகளை கவனிக்கும் போது இது முரணாக இருப்பது தெரியும். மேலும் பக்தியை அதிகரிப்பதற்காக கற்பிக்கப்பட்ட கதைகளில் இயற்கையிலும் செயற்கையிலும் நடைபெற முடியாத சம்பவங்கள் நிறைந்துள்ளன. அனைத்தையும் ஆராய்ந்தால் இத்தகைய முறைகளின் மூலம் விஞ்ஞானம் வெகு தூரம் முரணாக நிற்பது விளங்கும். உலகத்திற்கு தேவையான ஆகாரம், நித்திரை, உழைப்பு இவைகளை பெறுவதில் மனோதத்துவம், பொருளாதாரம், அரசியல், விஞ்ஞானம் இவைகளுக்கு முரணாக வாழ்க்கை போட்டி, நான் எனது என்னும் குறுகிய மனப்பான்மை, அளவறியாத அளவுக்கு மேலான சேமிப்பு இவைகள் இருக்கின்றன. அரசியலில் தேசம், ஜாதி, மொழி, தனி உடைமை, உரிமை இவைகளின் மூலம் மனோதத்துவ, பொருளாதார, சுகாதாரங்கள் முரண் அதிகமாக இருக்கிறது. பொருளாதாரத்துறையில் மனித வாழ்விற்கு தேவையே இல்லாத தங்கத்திற்கு மதிப்பு வைத்திருப்பதனால், பணம், வியாபாரம் என்ற முறைகள் இருப்பதனால், தேவையே இல்லாத பல பொருள்கள் உற்பத்தி உபயோகம் இருப்பதனால், ஒரு மனிதனுக்கு ஒரு குறிப்பிட்ட சொத்து சொந்தம் என்று இருப்பதனால், இராணுவம் இருப்பதனால், யுத்தம் ஏற்படுவதனால் எவ்வளவு மனிதர்களின் சக்தியும் பொருளும் வீணாகின்றன என்று ஆராயும் போது இவைகள் மனோதத்துவம், அரசியல், சுகாதாரம் இவைகளுக்கு எவ்வளவு முரண்பட்டிருக்கின்றன என்று விளங்கும். விஞ்ஞானம் எவ்வளவோ முன்னேறியிருந்தும் பொருளை அழிப்பதிலும் சுகாதாரத்தை பாதிப்பதிலும் கொண்டுள்ள வேகத்தை பார்க்கும்போது அத்துறையும் மாற மற்ற துறைகளுக்கு எவ்வளவு முரணாக பயன்பட்டு வருகிறது என தெரிய வரும். இவ்வகை முரண்பாடுகள் உலக மக்கள் வாழ்க்கையில், உலகத்தில், தேசத்தில், அரசாங்கத்தில், ஊரில், குடும்பத்தில், தனிமனிதன் வாழ்க்கையில் பல சிக்கல்களை உண்டாக்கி விடுகின்றன.
தொடர்ந்து பெருக்கி வருகின்றன. இத்தகைய சூழ்நிலைகளால் ஒவ்வொரு மனிதனும் அறிவின் உயர்வுக்கேற்ப குற்றங்களை செய்யாமல் இருக்க முயன்ற போதும் வாழ்க்கை தேவையின் நிர்பந்தங்களினால் சில பல தவறுகளை செய்ய வேண்டியிருக்கிறது, செய்தும் வருகிறான். ஒரே உலக ஆட்சியின் கீழ் அறிவு, சுகம், பொருள், அரசியல், விஞ்ஞானம் இவைகளை ஒன்றுக்கொன்று முரண்படாதவாறு வாழ்க்கை திட்டத்தை வகுத்து அமுலாக்கினால் பெரும்பாலும் இன்று உலக மக்களிடையே நிலவி வரும் குற்றங்களும் அக்குற்றங்களை தடுப்பதற்கு ஏற்பட்ட சட்டங்களும் தண்டனைகளும் இவற்றால் மேலும் பெருகும் குற்றங்களும் குறைந்து போகும். ஆகையினால் இன்று உலகில் உள்ள சட்ட நூல்கள் அனைத்தும் உலக பொது ஆட்சியில் மிகச் சுருக்கமாக சில வரிகளுக்குள் முடிந்து போகும் என்று இங்கு குறிப்பிடப்படுகிறது. வாழ்க வளமுடன்.